இந்தியாவின் மிகச்சிறிய சிப் உலகில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். புதுதில்லியில் இன்று செமிகான் இந்தியா 2025 மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், உலகம் இந்தியாவை நம்புவதால் செமிகண்டக்டரின் வருங்காலத்தை கட்டமைக்க இந்தியா தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டார். ஒரு காலத்தில் எண்ணெய் கருப்பு தங்கம் என்று கூறப்பட்டது போல் தற்போது சிப்புகள் புதிய டிஜிட்டல் வைரங்களாக கருதப்படுகிறது என்று அவர் கூறினார். கடந்த நூற்றாண்டை எண்ணெய் வடிவமைத்தது போல 21ஆம் நூற்றாண்டை சின்னஞ்சிறு சிப்புகள் உருவாக்குவதாக பிரதமர் தெரிவித்தார். உலகளாவிய செமிகண்டக்டர் சந்தை வரும் ஆண்டுகளில் $1 டிரில்லியன் தாண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக கூறிய narendramodi, இந்த சந்தையில் இந்தியாவுக்கு பெரும் பங்கு இருக்கும் என குறிப்பிட்டார். 2021ஆம் ஆண்டிலிருந்து 10 செமிகண்டக்டர் திட்டங்களில் $18 பில்லியன் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். செமிகான் இந்தியா மாநாட்டில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் செமிகண்டக்டர் சிப்பை மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட அதனை பிரதமர் narendramodi பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அஸ்வினி வைஷ்ணவ், கொந்தளிப்பான காலகட்டத்தில் இந்தியா வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக குறிப்பிட்டார். குறுகிய காலத்தில் செமிகண்டக்டர் துறையில் உலகையே இந்தியாவை நோக்கி பார்க்க வைத்துள்ளோம் என்றார் அவர். 5 செமிகண்டக்டர் யூனிட்டுகளின் கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து வருவதாக தெரிவித்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் மோடிக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் சிப்பை வழங்கியுள்ளதாக கூறினார். உலகளாவிய கொள்கை குழப்பம் மிகப்பெரிய நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், இந்த கொந்தளிப்பான காலங்களில் இந்தியா நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக நிற்கிறது என்றும் கூறினார். இஸ்ரோவின் செமிகண்டக்டர் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட விக்ரம் சிப் வெளியிடப்பட்டுள்ள இன்று இந்தியாவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று மத்திய அமைச்சர் சமூக ஊடக வலைதளத்தில் பதிவு பிரதமருக்கு செமிகான் மாநாட்டில் வழங்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி நரேந்திர அதிவேகமாக பளிப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த செமிகண்டக்டர் சிப் வெளியிடப்பட்டுள்ள சம்பவம் இந்தியா உலகில் வளர்ந்து வரும் புத்தாக்கம் மற்றும் வளர்ச்சி மையமாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். அரசியலுக்கு தொடர்பில்லாமல் 100 ஆண்டுகள் வாழ்ந்து இவ்வுலகை நீத்த தமது தாயாரை பீகார் மாநிலத்தில் காங்கிரஸ் RJD மேடையில் அவமதித்துள்ளதாக பிரதமர் narendramodi வேதனை தெரிவித்துள்ளார். பீகார் ராஜ்ய ஜீவிகா நிதி சாக் மெய்நிகர் முறையில் தமது அறிந்ததால் தம்மானையருக்கு சேவை கூறினார். இந்த அவமதிப்பு சில அன்னையர்களின் கண்களில் தம்மால் பார்க்க முடிந்தது என்றும் இது மிகவும் கவலைக்குரிய என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய தமிழ்நாடு திகழ்கிறது என்று முதலமைச்சர் ஜெர்மனியில் நடைபெற்ற முதலீட்டாளர் அவர் நாட்டிலேயே பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ள மாநிலம் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மிக அவசியமான கவச வண்டிகள் வரை கூறிய அவர், தொழிற்பாக தமிழ்நாடு திகழ்வதாக துறைகளிலும் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய வேண்டுமென ஜெர்மனி முதலீட்டாளர்களுக்கு அவர் அழைப்பு விடுத்தார். தேர்தலின் போது திமுக அளித்த 505 வாக்குறுதிகளில் 364 வாக்குறுதிகள் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் மேலும் 40 அரசின் பரிசீலனையில் இருப்பதாகவும் மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். தமிழ்நாடு அரசின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் சிறப்பு திட்டங்கள் குறித்து செய்தியாளர்களை கூட்டாக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, கோவி செழியன், சிவசங்கர் ஆகியோர் சென்னை தலைமைச் செயலகத்தில் சந்தித்தனர். அப்போது பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, மத்திய அரசின் உரிய நிதி பங்களிப்புக்காக சில திட்டங்கள் நிலுவையில் இருப்பதாகவும் 64 திட்டங்கள் அரசால் எடுத்துக்கொள்ள முடியாதவையாக உள்ளது என்றும் கூறினார். அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் தமிழகத்தில் ஜவுளி, தோல் பொருட்கள் ஏற்றுமதி பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாக அவர் தெரிவித்தார். பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்றிருப்பது போன்ற அவலம் தமிழகத்தை தவிர வேறு எங்கும் நடக்காது என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் விநாயகர் ஊர்வலத்தை தொடர்ந்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாநிலம் முழுவதும் உள்ள ஆறு, ஏரி, குளம் உள்ளிட்ட நீர்நிலைகளை தூர்வாரி பாதுகாக்க அரசு தவறிவிட்டது என்றார். டிஜிபி நியமனத்தில் திமுக அரசு வேண்டுமென்றே காலதாமதத்தை கடைபிடித்ததாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டினார்.